செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம் லண்டனில் இருந்து அண்ணாமலை அவர்கள் அவரின் ஆதரவாளர்களுக்கு ஆற்றிய உரையின் சாராம்சத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் கடந்த சில நாட்களாக மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் களத்தில் பாரதிய ஜனதா கட்சியில புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக புதியவர்களை நம்மோடு இணைப்பதற்காக நம்முடைய குடும்பத்தை இன்னும் ஆழப்படுத்துவதற்காக நம்முடைய குடும்பத்தை இன்னும் வேகப்படுத்துவதற்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்த நேரத்தில் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை நாம் இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் காரணம் நம்முடைய இலக்கு மிகப்பெரிய இலக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்களுடைய அன்பு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கிறது நிறைய மனிதர்கள் நம்மோடு இணைய வேண்டும் அன்பு சொந்தங்கள் நம்மோடு இணைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் இந்த நேரத்தில் நமக்கான இலக்கு மிக தெளிவாக வைத்திருக்கின்றோம் ஒரு பூத்துல குறைந்தபட்சம் இருநூறு சொந்தங்கள் நம்மோடு இணைய வேண்டும் என்று இது பெரிய இலக்காக இருந்தாலும் கூட நிச்சயமாக நம்மால் செய்து காட்டக்கூடிய ஒரு இலக்கு நம்மால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய கட்சி தலைமை நமக்கு அளித்திருக்கக்கூடிய இலக்கு ஒரு நாள் ஒரு நாளைக்கு நம்முடைய மண்டல் அளவுல ஒன்றிய அளவுல தினமும் ஐநூறு சொந்தங்கள் நம்மோடு இணைந்தால் மட்டும்தான் குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பூத்துல இருநூறு பேர் நம்மோடு முடியும் மிக கடுமையாக நீங்கள் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் வருகின்ற காலத்திலும் கூட உழைக்க இருக்கின்றீர்கள் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள் தினமும் கட்சியில இணையக்கூடிய புதியவர்களுக்கு நேரம் கொடுத்து கால் தினமும் கூட அவர்களை பதிவேற்றம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பிரச்சனை இருந்தால் உதவி செய்யுங்க நீங்க களத்திலிருந்து புதியவர்களை இணையுங்க பண்டிட் தீன் தியால் அவருடைய நாளுக்கு அன்னைக்கு மிகச் சிறப்பாக நாம் இன்னொரு பணியை கையில் எடுத்திருக்கின்றோம் எல்லா இடத்திலும் கூட அன்றைக்கு முழு நேரமும் கூட நாம் களத்தில் இருந்து இதை செய்ய வேண்டும் கட்சியினுடைய எல்லா தொண்டர்களும் கூட களத்தில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் போன்ற நிறைய நாட்கள் இடையிலே வந்தாலும் கூட நமக்கு ஒரு ஒரு நாளும் முக்கியமான நாட்கள் எல்லா இடத்திற்கும் சென்று கட்சி பணியோடு மிக முக்கியமாக இந்த நேரத்தில் புதியவர்களை இணைக்கக்கூடியதுதான் முக்கிய கட்சி பணியாக நாம் வைத்திருக்கின்றோம் வேற எந்த கட்சி நிகழ்ச்சியும் கூட நாம் செய்யவில்லை ரத்து செய்திருக்கின்றோம் அதனால் இந்த நேரத்தில் நம்முடைய அந்த குழுவினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மூத்த தலைவர் அருமையன் ஹெச் ராஜா அவர்கள் அந்த குழு எல்லோரும் இணைந்து மிக கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்திய அளவில் அதிக உறுப்பினர்கள் இணைப்பு நம்முடைய தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் எல்லோரும் அவரோடு அவர்களோடு கைகோர்த்து களத்தில் இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் உங்களோடு இருக்க முடியவில்லை என்கின்ற வருத்தம் இருந்தாலும் கூட நிச்சயமாக இதை நீங்கள் செய்து முடிப்பீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிஜே உள்ளமான செய்திகளுக்கு சாந்தி செய்திகளைக் கடுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி